om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, உன் அப்பன் முருகனின் வேலை தொட்டனே இனி வெற்றிகரமான வாழ்க்கையை அதிர்ஷ்டத்தோடு வாழும்படி அருள் செய்யப் போகிறேன். வரப்போகிற நல்ல நாளிலேயே உன் வாழ்வில் மிகப்பெரிய அதிர்ஷ்டமும் அதிசயமும் நிகழப்போகுது. ஆம் என் செல்வமே, காரணமின்றி நான் எதையும் சொல்ல மாட்டேன் தானே. உன் வாழ்க்கைக்கு பாலமாக இருக்கப் போகிற இந்த வேல் என்பது நீ நினைச்ச காரியங்களிலெல்லாம் உனக்கு வெற்றியை தரப்போகுது. நீ சிரித்து சந்தோஷமா வாழ்ந்த நிமிடங்கள் எல்லாம் உன் நினைவில் இல்லாத அளவுக்கு எவ்வளவோ விஷயங்களால் கஷ்டப்பட்டுட்ட, எவ்வளவோ பிரச்சனைகளை சந்தித்து கண் கலங்கி அழுதும் விட்டாய். இனிமேலும் கண்ட விஷயங்களையும் நினச்சி நீ கவலைப்படும்படி நான் விடமாட்டேன். இந்த உலகத்தில் நான் உன் மேலே வச்சிருக்கிற அன்பும் பாசமும் உண்மையாக இருப்பதால் தான் உன்னுடைய பக்தியின் காரணமாகவே உன் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றுறதுக்காகவே இந்த வேலை தொட சொன்னேன் என் செல்வமே. உன் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இருளை நான் அறிவேன். விளக்கேற்றினாலும் விளக்கின் மேல் பகுதி வெளிச்சமாக இருந்தாலும் விளக்கோட கீழ்ப்பகுதியில் அதை சுற்றி இருள்தான் படர்ந்திருக்கும். அதை என்னைக்காவது நீ பார்த்திருக்கியா? ஏன்னா அதை சுலபமாக அவ்வளவு யாரும் பார்க்க மாட்டாங்க. அதே போலதான் மனிதர்கள் எல்லாரும் பார்ப்பதற்கு சிரித்த முகத்தோடு சந்தோஷமாக வாழ்வதைப் போல தெரிந்தாலும் ஒவ்வொருவருக்குள்ளும் சிதறி கிடக்கும் சோகமும் கஷ்டமும் யாருக்குமே இங்கே புரிகிறது கிடையாது. நீ செய்யக்கூடிய செயலில் உண்மையும் நேர்மையும் இருக்கும்போது நீ ஏன் கவலைப்படுற? நான் இப்படிதான் கர்வத்தோடு உன் வாழ்க்கையை வாழ ஆரம்பி. இப்போது நடக்கும் விஷயங்கள் எதையும் யாராலும் மாற்ற முடியாது தானே. ஆனால் நீ நினைப்பதை மாற்றிக்கொள்ளலாம். ஒரு விஷயம் நடக்காதுன்னு தெரிஞ்ச பிறகும் ஏன் அதை நினச்சி நினச்சி நீ கவலைப்படணும்? எதுவுமே நிரந்தரமில்லாத இந்த உலகத்தில் உன்னுடைய கவலையும் கண்ணீரும் மட்டும் உனக்கு நிரந்தரமாக தங்கிவிடுமா என்ன? எதை பற்றியும் கவலைப்படாமல் கடந்து வர பழகு. உனது வாழ்க்கையை அழகாக மாற்ற வேண்டியது உன் அப்பன் முருகன் என்னுடைய பொறுப்பு. நீயும் உன் வாழ்க்கையில் எவ்வளவோ விஷயங்களுக்காக ஆசைப்படுற, அதை அடையணும்னு நினைக்கிற. அது கிடைக்கும் வரையிலும் அது உனக்கு பொக்கிஷமாக கண்களுக்கு தெரியும். ஆனால் அது எவ்வளவு பெரிய விஷயமா இருந்தாலும் உனக்கு கிடைச்சிடுச்சுன்னா சில நாட்களிலேயே அதை நீ அலட்சியப்படுத்தி விடுவாய். இதுதான் மனிதனின் யதார்த்தமான குணம். நீ வேணும்னா யோசிச்சு பாரு. திருமணமானவர்களாக இருந்தாலும் சரி, வெற்றியை பெற துடிக்கும் மனிதர்களாக இருந்தாலும் சரி, எல்லாருமே ஏதாவது ஒரு விஷயத்துக்காக அலைப்பாஞ்சு ஆசையாக எதிர்த்து போராடி ரொம்ப காத்துக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் அது கிடைச்சதுக்கப்புறம் அது ஒன்றுமே அவங்களுக்கு பெருசாக தெரியாது. உன் வாழ்க்கையில் இன்பமும் துன்பமும் கலந்திருந்தா பரவாயில்ல, ஆனால் துன்பம் மட்டுமே இருக்குதுன்னு தானே வருத்தப்படுற. என்ன நடந்தாலும் சிறு புன்னகையோடு உன் வாழ்க்கையை ஏற்றுக்கொள்ள தயாராகு. யார் உன்னை விட்டு பிரிஞ்சாலும் நீ கவலை கொள்ள வேண்டாம். நடப்பது எல்லாம் நன்மைக்கே என ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்திற்கு வந்துவிடு. உனக்கானது எதுவுமே உன்னை விட்டு போகாது. அப்படி போனால் அது உனக்கானது இல்லை என்றுதானே அர்த்தம்.
உன்னை குறை சொல்ல தெரிந்த மனிதர்களுக்கு உனக்கான வழி சொல்ல தெரியாததால் தானே நீயும் தவிச்சுக்கிட்டு இருக்க. மனிதர்கள் இப்படிதான் என் செல்லமே. நல்லது செய்கிறதுக்கு யாரும் வரமாட்டாங்க. ஆனால் கெட்டது செய்கிறதுக்கும் உன்னை பற்றிய குறை சொல்வதற்கும் ஒவ்வொருத்தராய் இந்த உலகமே ஓடி வந்து நிற்கும். அதனால தான் யார் எதை சொன்னாலும் கவலைப்படாத, எல்லாருமே எப்போவுமே அடுத்தவன் தவறை சுட்டி காட்ட யோசித்து கொண்டே இருக்கக்கூடியவர்களாக இருக்காங்கன்னு சொல்கிறேன். ஒருத்தரை காயப்படுத்துவதற்கு முன்பாக நல்லா யோசிச்சுக்கோ. காயங்கள் மன்னிக்கப்படலாம், ஆனால் என்றுமே மறக்கப்படுவதில்லை அல்லவா? நீ சுயநலமாக வாழணும்னு நினைக்கிறியா? பரவாயில்ல. ஆனால் சுயநலத்திற்காக மற்றவர்களின் நலத்தை கெடுக்கக்கூடிய ஆளாக இருக்க வேண்டாம் என் செல்வமே. சுயநலமாக என் குடும்பம் நான் பெருசு, எனக்கு தேவையானதை நான் முதல்ல செஞ்சுக்குவேன்னு மனிதர்கள் வாழக்கலாம். அதை கூட நான் பெருசாக சொல்ல மாட்டேன். ஆனால் தான் நல்லா இருக்கணும், தன்னுடைய குடும்பம் நல்லா இருக்கணும், தன்னுடைய பிள்ளைகள் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக மற்றவர்களை ஏமாற்றுவதோ குழியில் தள்ளி விடுவதோ அல்லது அவர்களுக்கு துரோகம் செய்து சொத்து சேர்ப்பதோ யாருமே செய்யக்கூடாது. நீயும் அப்படி உன் வாழ்க்கையில் உனக்கான விஷயங்களை பார்த்து நடந்துக்கோ. இன்னொரு ஒரு முக்கியமான விஷயத்தையும் நான் உனக்கு சொல்ல வேண்டும் என் செல்வமே. நீ உன்னை போலவே எல்லாரும் இருப்பாங்கன்னு நினைக்கிறது எவ்வளவு பெரிய முட்டாள்தனம் தெரியுமா? இந்த உலகில் இருக்கக்கூடிய மனிதர்கள் எல்லாருமே தன்னலமும் சுயநலமும் தன்னுடைய வாழ்க்கை தான் பெருசுன்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நீ என்னவோ அடுத்தவங்க கண்ணு முன்னால் நல்லா இருக்கணும், அடுத்தவங்களுக்காக நம்ம வாழணும், அடுத்தவங்களுக்கு தேவையானதெல்லாம் ஓடி போய் செய்யணும்னு மிகவும் வெகுளித்தனமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். உன் வாழ்க்கையில் வாய்ப்பு கிடைக்கும், நல்ல நேரம் வரும்னு எதற்காகவும் காத்திருக்காமல் உனக்கான வாய்ப்பை நீ ஜெயிக்கக்கூடிய வாய்ப்புகளை நீயே உருவாக்கு. காலமும் நேரமும் உனக்காக ஒருபோதும் காத்திருக்காது என் செல்வமே. உன்னோட வாழ்க்கையிலையும் ஒரு நிமிஷத்தை கூட வீணாக்காம எல்லா செயல்களையும் சரியாய் செய்ய தொடங்கு. எதுவுமே நிலையில்லாத இந்த உலகத்தில் எதை அடைவதற்காக நீ இவ்வளவு போராடுற? அமைதியா இரு. காலம் மாறத்தான் போகுது, உன் வாழ்க்கைக்கான விஷயங்களும் மாறத்தான் போகுது. உன் எண்ணங்கள் மட்டும் தடுமாறாமல் இருந்தால் உன் பயணங்கள் தடமாறாமல் இருக்கும். நீ சேரும் இடத்திற்கும் மிக சீக்கிரமா போய் சேர்ந்துடுவாய் என் செல்லமே. வீழ்ந்தாலும் வீழ்த்தப்பட்டாலும் நீயாகவே எழுந்து நிற்க கற்றுக்கோ. ஏன்னா எப்போ யார் தள்ளி விடுவாங்கன்னு தெரியாது. நீ தோல்வி அடைஞ்சா உன்னை பார்த்து சிரிக்கிறதுக்கு 1000 பேர் வருவாங்க. ஆனால் நீ வெற்றி அடைஞ்சா அதை பார்த்து பொறுக்க மாட்டாமல் ஒருத்தர் கூட உன் அருகில் நிற்காமல் ஓடி போவார்கள். அவர்களுக்கு தேவையும் உதவியும் இருந்தால் மட்டும்தான் உன்னை தேடி வருவாங்க. உன்னுடைய வெற்றியை பார்த்து உனக்கு எதிரானவர்களெல்லாம் தலை குனிந்து போகும்படி அழகாய் அற்புதமாய் உன்னை வாழ வைப்பேன். உன்னை தரம் தாழ்த்தி பேசுபவர்களுக்கு விளக்கமளித்து நேரத்தை வீணாக்காதே என் செல்வமே.
யார் என்ன சொன்னாலும் எனக்கு கவலை இல்லைன்னு உனக்கு பிரியமான மனிதர்களும் உனக்கு பிடித்த மனிதர்களிடமும் சேர்ந்து பேசி நிம்மதியாக உன் வாழ்க்கையை வாழப்பார். சில சமயங்களில் எதிரியை விட நண்பர்கள்தான் மிக மோசமாக காயப்படுத்தும்படி தவறுகளை செய்து முடிப்பார்கள். நீ என்னவோ அவங்க மேலே ரொம்ப அன்பா பண்பா பாசமா என்ன சொன்னாலும் சரின்னு கேட்டுக்கக்கூடிய கண்முடித்தனமான நம்பிக்கையை வச்சிருக்க. ஆனால் கண்முடித்தனமாக நம்பிக்கையை வைத்திருக்கும் மனிதர்கள் நிச்சயமாக உன்னை ஒரு நாள் கண்ணீர் விட வைத்து விடுவார்கள் என்பதை புரிந்து கொண்டு எல்லாவற்றிலும் அளவோடு நடந்து கொள். கோபம் என்பது அன்பை அழித்துவிடும், கர்வம் என்பது அடக்கத்தை அழித்துவிடும், உன்னுடைய பொறாமை என்பது அனைத்தையுமே அழித்துவிடும் என் செல்வமே. நீ சந்தோஷமாக சிரித்து மகிழ்ச்சியாக இருக்கணும்னா யாருக்கிட்டையும் எதையும் எதிர்பார்க்காம இரு. விஷத்தோடு பிறந்த பாம்பின் பிறவி குணத்தை மாற்ற முடியுமா என்ன? அதே போலதான் சில மனிதர்களும் அவங்களோட பிறவி குணத்தை மாற்றுவதென்பது கஷ்டமான விஷயம். நீ கோபப்பட்டு வார்த்தைகளில் நிதானமில்லாமல் பேசுவதை நிறுத்திவிட்டு எப்போதும் எல்லார் மனதிற்கும் சந்தோஷம் தரக்கூடிய அன்பான வார்த்தைகளை பொறுமையாக பேசு. ஏன்னா நீ பேசுவது நல்லதோ கெட்டதோ அது மற்றவர் மனதை விட்டு அவ்வளவு சுலபமாக போய்விடாது என் செல்வமே. இந்த நிகழ்காலம் உனக்கான காலம், நீ வெற்றி பெறுவதற்கான காலம் என்ற நம்பிக்கையோடு எல்லாத்தையும் சரியாக பயன்படுத்த ஆரம்பிச்சினா எதிர்காலம் நிச்சயமாக உன்னை வரவேற்கும். மற்றவர்கள் குற்றத்தை கண்டுபிடிப்பது சுலபம், ஆனால் ஒவ்வொரு மனிதனும் தன் குற்றத்தை தானே அறிவதென்பது வெகு சிரமம் தானே. உன்னை தவறாக புரிஞ்சுக்கிட்டவங்க கண்ணு முன்னாடி உன்னை பற்றி புரிய வச்சு நீ போராடிக்கிட்டு இருக்க வாழ்க்கையை உன் கைகளை ஒப்படைப்பேன். இந்த உலகில் விமர்சிக்கப்படாத மனிதரென எவருமே இல்லைதானே. நீ தேவையில்லாமல் யாரிடமும் போய் பிச்சை கேட்கவும் வேண்டாம், யாரிடமும் எதையும் எதிர்பார்த்து காத்து நிற்கவும் வேண்டாம். மற்றவங்க சொல்கிறத கேட்டு நீ எந்த முடிவையும் எடுக்காத. உன் மனசு என்ன சொல்லுதோ அதை கேளு. ஏன்னா கருத்து சொல்கிறவங்க விமர்சனம் செய்கிறவங்க மாறிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் உன்னுடைய மனசு மாறாதல்லவா? உன் மனம் உனக்கேற்ற விஷயங்களைத்தான் சொல்லும். அது சொல்லுகிற வழியிலேயே உன் வாழ்க்கையை வாழ பழகு. எதிர்காலத்தில் எந்த தடையும் வராமல் எல்லாவற்றையும் உடைத்து நீ ஜெயிக்கும்படி உனக்கான வெற்றி வேலை நான் கொடுத்து விட்டேன். இனி உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும்.